பார்த்தீங்கன்னா திருச்சியோட முக்கியமான மாநகர பகுதிகளில் ஒன்றான கே கே நகரில் இருக்க சபரி ரைஸ் மில் இந்த ரைஸ் மில் பார்த்திங்கன்னா கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தனியார் நிறுவனத்தின் பேரில் விற்கப்பட்டுருச்சு விற்கப்பட்டு அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றஞ்சு வரைக்கும் இந்த சபரி ரைஸ் மில் நடந்து நடைபெற்று வந்து அதுக்கப்புறம் மூலக்கூறு பற்றாக்குறையினால் அந்த ரைஸ் மில் வந்து மூடப்பட்டு கடந்த முப்பது வருடங்களாக பார்த்திங்கன்னா காலியாகவே பராமரிப்பில்லாமல் இருந்துச்சு முழுக்க முழுக்க சபரி சபரிமிலோட கண்ட்ரோலில் இருந்த அந்த ரைஸ் மில்லை வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூன் மாதம் வந்து ஒரு பொருள் காட்சிக்காக கப்பல் பொருள் காட்சிக்காக வாடகைக்கு விட்டு வாடகை இருபத்தி வாடகைக்கு விட்டு அந்த டேட்டில் வந்து அக்ரிமெண்ட் போட்டு சட்டப்படி வாடகை வாடகைக்கு விட்டுருக்காங்க வாடகைக்கு விட்டு அந்த இடங்களில் அங்கே இருக்க இருபது ஏக்கர் இடத்தையும் நீட்டாக க்ளீன் பண்ணி சென்ட்ரல் பகுதியில் பொருட்காட்சியும் ரெண்டு பக்கமும் வந்து வாகன போக்குவரத்துக்காக வாகன பார்க்கிங்க்காக வலது பக்கத்தில் டூ வீலர் வாகன பார்க்கிங்கும் இடது பக்கத்தில் வந்து ஃபோர் வீலர் வாகன வாகன பார்க்கிங்கும் அந்த பொருட்காட்சி நிறுவனம் வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கு இந்த நிலைமையில் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவை சேர்ந்த முக்கியமான திமுக பிரமுகரான செந்தமிழ் செல்வன் அப்படின்றவர் வந்து ஏன்னால் வர்த்தக திமுக வர்த்தக அணியைச் சேர்ந்தவர் இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா காலியாக அழகாக பா நிலவி போக்கு இது கார் பார்க்கிங்காக வச்சிருந்த இடத்த வந்து அழகாக ஆட்டையை போட்டு என்ன பண்ணிடுறாரு அடியாள் குழோட உள்ள போந்து இது வந்து எங்கள் தாத்தாக்கு சொந்தமான இடம் எங்கள் தாத்தா மூதா இதுக்கு இடம் வித்த பா வித்த பாட்டி வித்த இடத்தையே இது எங்களுக்கு சொந்தமான இடம்னு சொல்லி சினிமா படங்களில் வர மாதிரி அவங்களோட வாரிசுகள் நாங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ஆவணங்கள் எந்த ஆவணமே கையில் இல்லை ஐவனமே கையில் இல்லாமல் ஆக்கிரமி பண்ணியிருக்காங்க ஆனால் இது குறித்து கம்பெனி சார்பாக பலமுறை திட்டத்தட்ட திட்டத்திர பத்து நாளாவே வந்து போலீசாரங்கள் கலைஞ்சிட்ருக்காங்க பா இங்கே கேட்க கே நகர் போய் புகார் கொடுத்தா நீங்கள் வந்து நூறு கங்கன்னு நூறு கடிங்கன்றாங்க நூறு கடிச்சா நீ காவல் நிலையம் வாங்குறாங்க மறுபடியும் காலையில் வாங்குறாங்க இப்படி தொடர்ந்து அலக்களிக்கப்பட்டிருக்காங்க இந்த டி திமுகவோட பிரமுகரோட தொடர் அழுத்தத்தினால் இங்கே போலீஸ்காரங்க வந்து இவ்வளோ ஒரு ஒரு அப்பட்டமான ஆக்கிரமிப்பு நடந்துட்டு கூட இந்த நடவடிக்கையுமே இருக்க கிடையாது இந்த கம்பெனிக்காரங்க வந்து புதன்கிழமை போய் கமிஷனாக பார்த்துருக்காங்க கமிஷனர் உடனடியாக அது லேண்ட் கிராபிங் மேட்ரு உடனடியாக லேண்ட் கேபிங் ஆக்ஷன் எடுங்கன்னு சொல்லி லாண்ட் டிராபிங்லாம் ஒரு இன்பட தலைமையிலான ஒரு குழுவை அமைச்சிருக்காங்க ஆனால் அந்த குழுவும் இன்றைக்கி வரைக்கும் உள்ளே வரலைங்க பார்த்தீங்கன்னா அந்த நாலு நாள் அழகு போல் நீங்கள் உள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும் ஃபுல்லாக வேலையை மறைச்சிட்டு பொருட்காட்சி இருக்க இடத்துக்கு கட் பண்ணிவிட்டு அழகாக வேலையை போட்டு மறைச்சிட்டு உள்ள ஃபுல்லாக நிறைய ஆக்கிரமின் பண்ணிவிட்டு வேலையை வச்சு ஆக்கிரமின் பண்ண எல்லா முயற்சி எடுத்துருக்காங்க ஒரு டாக்குமெண்ட் உங்களுக்கு ஏதாவது டாக்குமெண்ட் இருக்கா அப்படின்னு கேட்டால் டாக்குமெண்ட் டாக்குமெண்ட்டில் எங்கள் தாத்தா அயன் பிள்ளை அவர் வித்த வித்தவர் வந்து எங்கள் தாத்தான்றாங்க வித்த சொத்தில் தாத்தா எங்கள் தாத்தான்னு சொல்லி எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் முழுக்க முழுக்க அப்பட்டமாக இந்த திமுக ஆட்சியில் வந்து ஒரு அவகரிப்பு நடந்துகிட்டு இருக்கு அவர் இந்த மாதிரி அககரிப்பு செஞ்சுட்டு இருக்க செந்தமிழ் செல்வனையும் அவர் அடியார்களையும் கூப்பிட்டு கேட்டால் அமைச்சர் அமைச்சர் பிரச்சனை இல்லை தகவிட்டிங்கன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி சம்பந்தப்பட்ட நிர்வாகத்தையும் வராட்டி திறந்து மாட்டிட்டு இருக்காங்க போலீஸார் இப்போ வரைக்கும் இந்த இடத்துக்குள்ள உள்ள போக பிரச்சனை பண்ணியிருக்காங்க உள்ளே போன எங்களை புட்டி வச்சிரு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க போலீசாருக்கு ஃபோன் அடிச்சு அரை மணியாக ஆச்சு இன்னைய வரைக்கும் பெட்ரோல் வரல காலையிலேருந்து திட்டத்தில் இன்றைக்கி ஒரு நாலு முழுக்க அவர் நீங்கள் வெயிட் பண்ணிட்டுருக்காரு இவருக்கு இன்னையோருக்கு ஒரு வீடு வளமும் பிறக்கல இந்த அளவுக்கு சட்ட ஒழுங்கு இந்த ஆட்சியில் சீர்க்கு சீர்கட்டது இல்லாமல் பட்டா இருந்தும் பத்திரம் இருந்தும் படியான ஆவணங்கள் இருந்தும் அப்படியே அழகாக சோத்துல பூச்செடிக்க மறைக்கிற மாதிரி ஒரு இடத்தையே ஒரு அறுபது சென்டு இடத்தையே திட்டமிட்டு ஆக்கிரமித்து அபகரிச்சிட்டாங்க உடனடியாக போலீஸ் நடவடிக்கை எடுக்கலன்னா சட்டப்படி இந்த பிரச்சனை வந்து பெரிய பிரச்சனை உருவருக்கும் இந்த மாதிரி ஒரு பெரிய நிறுவனத்துக்கே இந்த பிரச்சனைனா சாதாரண மக்கள் ஆயிரம் சதுவடி ஐநூறு சதுவடிக்கிற மக்கள்லாம் இதில் ரொம்ப ரொம்ப பாதிக்கப்பட்டுருக்காங்க உடனடியாக சட்டம் இதில் வந்து இப்போ போலீஸார்